அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் பேணுதல் பற்றி இன்று நான் பார்ப்போம். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு அடிமை இருந்தார். அவர் வெளியில் சென்று சம்பாதித்து ஒரு பகுதியை தான் வைத்து கொண்டு மீதியை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கொடுத்துவிட வேண்டுமென அனுமதி அளிக்கப்பட்டிருந்தார். ஒரு தடவை அவர் கொஞ்சம் உணவு கொண்டு வந்தார். ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிலிருந்து ஒரு பிடி உணவை எடுத்து சாப்பிட்டார்கள். அப்பொழுது அந்த அடிமை, தாங்கள் தினமும் கொண்டு வந்து கொடுப்பதை பற்றி இதனை எப்படி சம்பாதித்தாய் என்று கேட்பீர்களே, இன்று ஏன் அவ்வாறு விசாரிக்கவில்லை என்று கேட்டார். பசி அதிகமாக இருந்ததால் அதனை விசாரிக்க மறந்துவிட்டேன். சரி, இந்த உணவு எப்படி கிடைத்தது என்று இப்பொழுது சொல் என கூறினார்கள். அதற்கு அவர், நான் Islam த்தை ஏற்றுக்கொள்ளும் முன் அறியாமை காலத்தில் ஒரு சமூகத்தாரிடம் சென்றிருந்த போது அவர்களில் ஒருவருக்கு மந்திரித்தேன். அதற்காக அவர்கள் எனக்கு ஏதேனும் பொருள் தருவதாக வாக்களித்தார்கள். இன்று அப்பகுதிக்கு நான் சென்றபோது அங்கு ஒரு திருமணம் நடந்து கொண்டிருந்தது. அவர்கள் எனக்கு இதனை தந்தார்கள் என்று கூறினார். இதனை கேட்டதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நீ என்னை நாசமாக்கி விட்டாய் என்று கூறியவர்களாக தங்களுடைய தொண்டையில் விரலை விட்டு சாப்பிட்ட அந்த உணவை வாந்தி எடுக்க முயற்சித்தார்கள். ஆனால் கடினமான பசி நேரத்தில் சாப்பிட்ட அந்த உணவு வெளிவரவில்லை. தண்ணீர் குடித்தால் வாந்தி வந்துவிடும் என்று ஒருவர் கூறினார். ஒரு பெரிய கோப்பையில் தண்ணீர் கொண்டு வர செய்து அதனை குடித்து குடித்து வாந்தி எடுத்தார்கள். அந்த ஒரு கவல உணவு முழுவதும் வெளியில் வரும் வரை இவ்வாறு செய்தார்கள். இதனை பார்த்து கொண்டிருந்த ஒருவர், அல்லாஹ் தங்களுக்கு கிருபை செய்வானாக, ஒரு பிடி உணவுக்காக இவ்வளவு சிரமத்தை சகித்து கொள்கிறீர்களே என்று கேட்டதற்கு, என்னுடைய உயிருடன் தான் இந்த ஒரு கவல உணவு வெளிவரும் என்றிருந்தால் அப்பொழுது அதனை வெளியில் எடுத்தே தீருவேன். ஏனெனில் ஹராமான பொருளினால் வளர்க்கப்படக்கூடிய உடல் நரக நெருப்புக்கு மிக தகுதியானதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன். எனவே என்னுடைய உடலின் எந்த பாகமும் அந்த ஒரு கவலை உணவினால் வளர்ந்துவிடக்கூடாதே என்று நான் பயந்தேன் என பதிலளித்தார்கள். ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக பேணுதலாக இருந்த காரணத்தினால் அவர்களின் வாழ்வில் இவ்விதமான சம்பவங்கள் பல நிகழ்ந்திருக்கின்றன. உணவில் சிறிதளவு சந்தேகம் ஏற்பட்டாலும் உடனே வாந்தி எடுத்து விடுவார்கள். இச்சம்பவங்களின் மூலம் அடிமைகளின் பொருளெல்லாம் ஹராமானவை என்பது கருத்தல்ல. ஹராமாகவும் இருக்கலாம் என்ற சந்தேகத்துக்கு இடமுண்டு. ஆனால் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் பேணுதல் உடையவர்களாக இருந்த காரணத்தினால் சந்தேகத்திற்கிடமான பொருளையும் அவர்கள் விரும்பவில்லை. Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.